அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பீச் பழம் வச்சு எப்படி jam செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீச் பழம் இதுதான். இதில் இந்த க்ரீன் கலராக இருக்கிறது நான் கடையில் வாங்கும்போது சொன்னாங்க இந்தியன் பீச் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் பழுத்தா நல்லாயிருக்கும். இதை நல்லா கழுவிட்டு மேலே இருக்க தோலை இந்த மாதிரி லேசாக சீவி எடுத்துக்கலாம். இந்த பச்சை கலரில் இருக்கிறத சீவும்போது கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு. பழத்தோட தோலெல்லாம் எடுத்தாச்சு. 5 பழம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை இது. இதுக்கு கரும்பு சர்க்கரை அல்லது கருப்பட்டி இதுவும் போட்டு செய்யலாம். இது இப்போ நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி மிக்சியில் போட்டுக்கலாம். சர்க்கரையை மிக்சி ஜாரில் போட்டுட்டு நறுக்கி வச்சுருக்கிற பீச்சு பழ துண்டுகளையும் போட்டு லேசாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பேனை அடுப்பில் வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் தேவையில்லை. வீட்டில் சின்ன குழந்தைகள் யாரும் இருந்தாங்கன்னா நெய் விட்டு jam செஞ்சால் அந்த வாசம் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக தான். அடுத்தது நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிற பீச்சு பழ கலவையும் இதில் போட்டு நல்லா கலக்கி விடலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சர்க்கரையும் அது கூட கண்டிப்பாக லேசாக சிறிதளவு உப்பு போட்டுக்கணும். அடுப்பில் சிம்மிலேயே தான் இருக்கணும். நல்லா கிளறிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே அந்த கலரே மாறிடும். இப்போ மாறி நல்லா கொஞ்சம் ஒரு ப்ரௌன் கலராக வரும். இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறிட்டே இருக்கணும். நல்லா கிளறி இந்த மாதிரி jam பதத்துக்கு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். நடுவில் தேவைப்பட்டால் சிறிதளவு எலுமிச்சம்பழம் 2-3 துளிகள் மட்டும் விட்டுக்கலாம்.
ம். ம். வெங்காயத்தை போட்டு கிண்டு. அப்புறம் வெள்ளை பூண்டு.
ஆறின உடனே இந்த மாதிரி சுத்தமான பாட்டில், உள்ளே ஈரம் இருக்கக்கூடாது. ஈரம் இருந்தால் சீக்கிரம் கெட்டுரும் jam. அதனால் நல்லா சுத்தமாக ஈரமில்லாத பாட்டிலில் ஆறின jam எடுத்து போட்டு வச்சுக்கிட்டா எப்போ வேணும்னாலும் நமக்கு தேவைப்படும் போது எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். நீண்ட நாள் வேணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெட்டு வாங்கி அதில் அப்படியே மேலே ஸ்ப்ரெட் பண்ணி அது மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அல்லது ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணிவிட்டு அது மேலே ஜாமை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். புளிப்பும் இனிப்புமாக இருக்கும் இந்த jam. நல்ல டேஸ்ட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி பீச் பழம் கிடைக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.